பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஆஹா, மருதாணி வீட்டு தோட்டத்துல ரோஜா பூ பூத்திருக்கே, பறிச்சு தலையில வச்சுக்கோ.
வள்ளி, வள்ளி, எங்க போச்சு இந்த புள்ள? கூட மாட ஒரு வேலை செய்யறது இல்ல. ஒத்தையில சமையக்கட்டுல எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதா இருக்கு.
அட, இது என்ன ஒரே சத்தமா இருக்கு? என்ன சத்தமா இருக்கும்? இது தேனி சத்தம் மாதிரி இல்ல இருக்கு. சரி சரி, எதுக்கு வம்பு, இந்த பூவெல்லாம் எதுவும் வேணாம், மருதாணிய போய் பார்க்கலாம்.
அப்பாடா, ஒரு வழியா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. தோட்டத்துக்கு போய் பூக்களை பறிச்சுட்டு வருவோம்.
மருதாணி, மருதாணி.
அட யாரு? பூர்ணியா?
என்ன புள்ள, பெரம்பு கூடைய எடுத்துக்கிட்டு எங்க புறப்பட்டுட்ட?
வா பூர்ணி, தோட்டத்துல பூக்களை பறிச்சுட்டு வரலான்னு போறேன், நீயும் கூட வா.
அட, தோட்டத்துக்கா? போகாத புள்ள, அங்க ஒரே சத்தமா இருக்கு.
ஒரே சத்தமா இருக்கா? என்ன சத்தம் புள்ள?
ஏதோ தேனி சத்தம் போல இருந்தது.
அட அப்படியா? உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, நாங்க தேனி வளர்ப்பு செய்யறோம் புள்ள.
அப்படியா? இந்த வேலையை எப்ப ஆரம்பிச்சீங்க? என்கிட்ட சொல்லவே இல்ல.
இப்பதான் புள்ள, கொஞ்ச நாள் தான் ஆகுது. உன்கிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன். சரி வா புள்ள, தேனீக்களை பார்த்துட்டு அப்படியே பூக்களை பறிச்சுக்கிட்டு வருவோம். ரோஜா பூனா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வா வா. பாத்தியா பூர்ணி, தேனீக்களை எப்படி வளர்த்து வச்சிருக்கோன்னு?
அடடா, பார்க்கவே ஆச்சரியமா இல்ல இருக்கு. பொதுவா தேனீக்கள் கூட்ட மரத்துலயும் மலையிலும் தானே நான் பார்த்திருக்கேன். இது என்ன பெட்டி பெட்டியா ஏதோ அடுக்கி வச்சிருக்க?
ஆமா புள்ள, தேனீக்களை நாம நவீன முறையில வளர்க்கறதுக்கு தான் இந்த பெட்டிகளை தராங்க. இதுல நாம தேனீக்களை வளர்க்கலாம். இது நமக்கும் பாதுகாப்பா இருக்கும், தேனீக்களும் நல்ல முறையில வளரும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பல விவசாயிங்க விவசாயத்தோட சேர்த்து தேனீ வளர்ப்பு முறையும் செஞ்சுக்கிட்டு வராங்க. இதனால பயிர்கள்ல நல்ல மகசூல் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம தேனீக்கள் மூலமா இன்னொரு வருமானமும் கிடைக்குது.
இந்த செய்திலாம் எனக்கு புதுசா இல்ல இருக்கு. அது சரி மருதாணி, தேனி வளர்க்குற சரி, இந்த தேன் கூட்டுல இருந்து தேனெல்லாம் எப்படி எடுப்பீங்க மருதாணி?
பூர்ணி, அதுக்கும் பயிற்சி கொடுக்கறாங்க. அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நாங்க தேனை எடுப்போம்.
மருதாணி, உன்னோட தேனி வளர்ப்பு முறைய பார்க்கும்போது எனக்கும் தேனி வளர்க்கணும்னு ஆர்வமா இருக்கு புள்ள.
இப்படி ஆர்வமா தேனீ வளர்ப்பு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்வழிகாட்ட தான் இவங்க பல விவரங்களை சொல்றாங்க. அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க தேனியை வளர்க்கலாம்.
அப்படியா புள்ள?
அந்த விவரங்களை எங்க சொல்லுவாங்க, எப்படி தெரிஞ்சுக்கிறது?
வேற எங்கேயும் இல்ல, நம்ம ஊர்ல இருக்கிற சமுதாய கூடத்துல தான் இது பத்தின விவரங்களை சொல்ல போறாங்களாம். என் கூட வாப்புள்ள, அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன மருதாணி, இங்கே வந்து பார்த்தா இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. இந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு ஆர்வமா இவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்களா?
இருக்காதா பூர்ணி, இன்னைய காலகட்டத்துல ஒரு வருமானத்தை வச்சு குடும்பத்தை நடத்துறது ரொம்ப கடினமான விஷயம். அதனாலதான் வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை பயனுள்ளதா மாத்திக்க விரும்புறாங்க. அப்படி ஆர்வமா இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டத்தான் நம்ம வேளாண்மை துறை மூலமா இது மாதிரியான கூட்டங்கள் நடக்குது.
அப்படியா புள்ள?
பூர்ணி பூர்ணி அங்க பாரு, விவரம் சொல்ல வந்துட்டாங்க. விவரத்தை கேட்போம் வா.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் மகரந்த சேர்க்கையில் தேனீக்களின் பங்கு பற்றி கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் என் பொன்னுசாமி அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
நம்ம சுற்றி பயிர்கள் மற்றும் நாம் விரும்பக்கூடிய அழகழகான பூக்கள் உட்பட பல தாவரங்கள் உயிர் வாழ்வதற்கு மகரந்த சேர்க்கையை தான் நம்பி இருக்கு. உலகத்தில் எண்பது சதவீதம் மரச்செடி கொடிகள் அயல் மகரந்த சேர்க்கையை நம்பி தான் இருக்குது. அயல் மகரந்த சேர்க்கை காற்று, நீர், பூச்சி மூலமாக நடைபெறுது. பூச்சிகள் எல்லாமே தீமை மட்டும்தான் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பல நன்மை செய்கிற பூச்சிகளும் இருக்குது. அதில் மிக முக்கியமாக மகரந்த சேர்க்கையை பல வகையான பூச்சிகள், குறிப்பாக தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள், வண்டுகள், குளவிகள், அந்து பூச்சின்னு ஏராளமாக இருக்குது. அயல் மகரந்த சேர்க்கை மூலமாக பயிர் மகசூலை பெருக்குவதில் தேனீக்கள் மிக முக்கியமாக பங்கு வகிக்குது. இதனால தான் தேனீக்களை வந்துட்டு வெளிநாட்டில் வேளாண்மை தேவதைகள்னு சொல்கிறாங்க. தேனீக்களால் மகரந்த சேர்க்கை நடைபெறும் பயிர்களின் பூக்களை தேனீக்களை கவர்ந்து இழுக்க நல்ல நிறமும் நல்ல மணமும் பெற்றிருக்குது. அது இல்லாமல் பூக்கள் தேனீக்களுக்கு தேனையும் மகரந்த தூளையும் கொடுக்குது. உணவுக்காக பூக்களை தேடி வரக்கூடிய தேனீக்களின் உடம்புல மகரந்த தூள் ஒட்டிக்குது. அதுக்கப்புறம் தேனீக்கள் வேறொரு பூவுக்கு போகும்போது உடம்புல ஒட்டின மகரந்த தூள் சூழ்முடியை அடையிறப்போ விதை உருவாகுது. இதனால பயிரில் அயல் மகரந்த சேர்க்கை நடந்து மகசூலும் அதிகமாகுது. தேனீக்களோட கால்களில் மகரந்த தூளை சுமந்து செல்லவும் நீளமான நாக்கு தேனை உறிஞ்சவும் ஏதுவாக இருக்கு. தேனீக்கள் ஒரு பயிரில் பூக்கள் பூக்கும் காலம் முடியிற வரைக்கும் தேனீக்கள் உணவு சேமிக்கிறதுனால அந்த பயிரோட மகசூல் இரட்டிப்பாகுது. தேனீக்களால் பயிறு வகை பயிர்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கறி பயிர்கள், பல பயிர்களில் அதிகமாக அயல் மகரந்த சேர்க்கை நடக்குது. குறிப்பாக ஆப்பிள், பேரிக்காய், தர்பூசணி, முலாம்பழம், எலுமிச்சை போன்ற பல பயிர்களில் பழங்களின் மகசூலும் தரமும் நல்லா இருக்குது. தேனீக்களின் மகரந்த சேர்க்கை மூலமாக வெள்ளரிக்காயில் மகசூலை இரட்டிப்பாக்க முடியும். அப்புறம் கேரட்டு, வெங்காயம், கோசு இந்த மாதிரி காய்கறி பயிர்களில் தரமான விதைகளும் அது இல்லாமல் கூடுதலாகவும் உற்பத்தி செய்ய முடியும். சூரியகாந்தி, எள்ளு, கடுகு போன்ற எண்ணெய் வித்து பயிர்களில் அதிகமாக மகசூலை பெற தேனீக்கள் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இது இல்லாமல் தென்னந்தோப்புகளில் தேனீக்களை வந்துட்டு அயர் மகரந்த சேர்க்கை பண்ணுறதுனால குறும்பை வந்துட்டு உதிர்றதை குறைச்சி பதிமூணு சதவீதம் மகசூல் வந்துட்டு அதிகமாகுது. தேனுக்காக மட்டும்தான் தேனீக்கள் நினச்சிட்டு இருக்கோம். அதோட முக்கிய வேலையே வந்துட்டு பயிர்களில் அயல் மகரந்த சேர்க்கையை பண்ணுறது தான். இவ்வளவு வேலை செய்கிற தேனீக்கள் கொஞ்ச காலமாகவே அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் நாம் பயன்படுத்துகிற ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் தான். அது இல்லாமல் காடு மலைகளை அழித்து ஃபேக்ட்ரி கட்டுறதும் விவசாய நிலங்களை அழித்து பிளாட் போட்டு விற்கிறது தான் மிக முக்கியமான காரணம். ஆமாம் தானே? தேனீக்கள் இல்லை அப்படின்னா மகரந்த சேர்க்கை நடக்காது. மகரந்த சேர்க்கை நடக்கலைன்னா செடி கொடிகள் மனுஷனுக்கு உணவு கொடுக்காது. அடுத்த தலைமுறைகளை இந்த பேரிடரில் இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா மாற்றம் நம்மக்கிட்ட இருந்து தாங்க வரணும். அதனால விவசாயிகளான நாம பூச்சிக்கொல்லி ரசாயனத்தோட பயன்பாட்டை குறைக்கணும். வயல்வெளிகளில் தேனீ பெட்டிகளை வச்சு பயிர்களோட மகசூலை அதிகரிக்கலாம். தேனீக்கள் வாழக்கூடிய இடங்களான காடுகள் போன்ற இடங்களை அழிக்காம பாதுகாக்கலாம். விவசாய நிலங்களை அழிக்காம இருக்கலாம். இப்போ மகரந்த சேர்க்கையில் தேனீக்களோட பங்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். தேனீக்களில் எத்தனை வகைகள் இருக்குது, அதை வந்துட்டு எப்படி பாதுகாக்கணும், எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். தேனீக்களில் மொத்தம் ஐந்து வகை தேனீக்கள் இருக்குது. முதல்ல மலைத்தேனின்னு சொல்லுவாங்க. மலைத்தேனி தான் வந்துட்டு இருக்கிறதுலே மிகப்பெரிய தேனி. அடுத்ததாக இந்திய தேனி. சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கட்டக்கூடிய தேனி வந்துட்டு இந்திய தேனி. அப்புறம் இத்தாலிய தேனின்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செஞ்ச இத்தாலிய தேனி. அதுக்கப்புறமா கொம்பு தேனி, கடைசியாக வந்துட்டு கொசு தேனின்னு சொல்லுவாங்க. இதில் இந்திய தேனியும் இத்தாலிய தேனியும் நம்மளால் வளர்க்க முடியும். ஏன் அப்படின்னா மலைத்தேனி வந்துட்டு ரொம்பவே அசுரத்தன்மை வாய்ந்தது. ஸோ அதனால் அதை வந்துட்டு நம்மளால் வளர்க்க முடியாது. இந்திய தேனியும் இத்தாலிய தேனியும் வீடுகள்லையும் வயல்கள்லையும் வந்துட்டு வளர்க்கலாம். இதை வளர்க்கறதுனால வந்துட்டு அயல் மகரந்த சேர்க்கை அதிகமாகிறதுனால பயிர்களுடைய மகசூலும் அதிகமாகும். நமக்கு மற்றொரு வருமானமாக தேனும் தேன் அடையும் மெழுகு இந்த மாதிரி நிறைய பொருட்களும் வந்துட்டு இதர வருமானங்களாக வந்து சேரும். கொசு தேனி வந்துட்டு ரொம்பவே மருத்துவத்தன்மை வாய்ந்ததுனால விலையும் அதோட மதிப்பும் வந்துட்டு அதிகமாகவே இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் வந்துட்டு அதோட மதிப்பு தெரியாமல் இருக்குது. அதுக்கான விழிப்புணர்வு வந்துட்டு மக்களிடையே நம்ம ஏற்படுத்தணும். ஸோ இது இல்லாமல் ஒரு செயற்கையான தேனீப்பட்டியை வந்துட்டு வளர்க்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும்? முதல்ல தேனீப்பட்டியை வந்துட்டு வாங்கணும். தேனீப்பட்டியில் வந்துட்டு ஈக்கள் இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஈக்களோட தேனீப்பட்டிகளை வாங்கலாம். வாங்கினதுக்கு அப்புறமா நிழல் பாங்கான பகுதியில் வைக்கணும். நிழல் பாங்கான பகுதியில் வந்துட்டு ஏனோ தானோன்னு வைக்க முடியாது. அதுக்கு முக்கியமாக அதோட ரெண்டு பாகம் இருக்கும். கீழே வந்துட்டு புழுக்களும் முட்டைகளும், அது இல்லாமல் தேனீக்களும் வந்துட்டு இருக்கும். மேலே இருக்கிற பொட்டியில் வந்துட்டு சூப்பர் சேம்பர்னு சொல்லுவாங்க. அந்த சூப்பர் சேம்பரில் வந்து பார்த்தோம்னா தேன் வந்துட்டு சேகரித்து வைக்கக்கூடிய பகுதி. ஸோ அதில் தான் வந்துட்டு தேனி வந்துட்டு தேனை சேகரித்து வச்சிருக்கோம். கீழே இருக்கிற பொட்டியில் வந்துட்டு முட்டைகளும் புழுக்களும் கூட்டு புழுக்களும் அது இல்லாமல் ராணி தேனியும் வந்துட்டு இருக்கும். இதில் வேலைக்கார தேனி மட்டும் தான் வெளியில் போயிட்டு தேன் மகரந்த தூள் இதை வந்து சேகரித்து வந்துட்டு கூட்டுக்குள்ளே சேமித்து வைக்கும். தேன் கூடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேன் கூடு வந்துட்டு கிழக்கு மேற்காக வைக்கக்கூடாது, வடக்கு தெற்காக தான் வைக்கணும். அதோட வாசப்படி வந்துட்டு வடக்கு இல்லை அப்படின்னா தெற்கு பார்த்த மாதிரி தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா சூரிய வெளிச்சம் வந்துட்டு நேரடியாக அந்த வாசப்படிகளை பட்டுச்சு அப்படின்னா அதோட அசுரத்தன்மை வந்துட்டு இன்னும் அதிகமாகும். அதே போல் தேன் பொட்டிகளை வந்துட்டு தினமும் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். செக் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அதில் வர்ற பெஸ்ட் அண்ட் டிசீஸை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஒரு நாள் விட்டாலுமே வந்துட்டு அதோட இன்ஃபெஸ்டேஷன் லெவல் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இப்போ தேனும் மகரந்த தூளும் இல்லாத காலத்தில், அதாவது வசந்த காலம் முடிஞ்ச காலத்தில் இல்லை அப்படின்னா கோடை காலத்துலேயே வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா செயற்கையான சர்க்கரை பாகு சர்க்கரை பாகு இருக்கு இல்லையா, ஒரு கிலோவுக்கு வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை வந்துட்டு காய வச்சு அது செயற்கையாக உணவாக வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். அது கொடுக்கறதுனால அது வந்துட்டு வேறு எந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டு இடம்பெயராமல் இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அது இல்லாமல் என்ன பண்ணுவோம்னா கோடை காலத்தில் வந்துட்டு அதை வெப்பத்தை தணிக்கிறதுக்காக தேனி பொட்டி மேலே வந்துட்டு கோழி கூட இருக்கும், அதை வச்சு மூடி அதுக்கு மேலே வந்துட்டு ஈர சாக்கு பையை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா அதோட ஹனிபி பாக்ஸோட டெம்பரேச்சர் வந்துட்டு மெயின்டைன் ஆகும். ஸோ இதனால் வந்துட்டு அந்த ஹனிபீஸ் வந்துட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு போகாமல் வந்து தடுக்கலாம். அதே போல் வந்துட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தேன் பூச்சியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மாதிரி வந்துட்டு பாதுகாக்கணும். ஒரு டைம் வந்துட்டு அதில் வேற ஒரு பூச்சியோட ஆதிக்கமோ இல்லை அப்படின்னா அதோட நோயோ வந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு காப்பாற்ற முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு தினமும் வந்துட்டு இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டு பண்ணிகிட்டே இருக்கணும். இது இல்லாமல் வந்துட்டு தேனீக்களுக்கு தேவையான உணவு வந்துட்டு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா நாம் வளர்க்கக்கூடிய பயிர்கள் தான் கிடைக்குது. முக்கியமாக வந்துட்டு பார்த்தோம்னா முருங்கை, தென்னை, வேப்ப மரம், புளிய மரம், புங்க மரம், இதிலிருந்து தான் வந்துட்டு தேனும் கிடைக்குது, ப்ளஸ் மகரந்த தூளும் கிடைக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மரங்கள் இந்த செடிகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்துட்டு தேன் பொட்டிகளை வளர்க்கணும்.
இதுவரை மகரந்த சேர்க்கையில் தேனீக்களின் பங்கு பற்றி கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் என் பொன்னுசாமி அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன பூர்ணி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா? இப்ப புரியுதா தேனீக்களை எப்படி நாங்க வளர்க்குறோன்னு?
மருதாணி, எல்லா விவரங்களையும் தெளிவா கேட்டுக்கிட்டேன் புள்ள. அதோட குறிப்புகளையும் எழுதி வச்சிருக்கேன் பாரு.
பரவாயில்லையே, இந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கியே.
அட ஆமாம் புள்ள, நான் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமா? மத்தவங்களுக்கும் இந்த விவரத்தை சொல்லணும்ல.
நல்லது பூர்ணி, இவங்க சொன்ன வழிமுறைகளை நாம சரியா பயன்படுத்தி தேனீக்களை வளர்க்கலாம். அது மூலமா நல்ல லாபத்தையும் எடுக்கலாம்.
சரிதான் புள்ள, இதுக்கான வேலைகளை நாளைக்கே நானும் ஆரம்பிக்க போறேன்.
நல்லது பூர்ணி, உன்னோட இந்த தன்னம்பிக்கையான பேச்சை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப நாம புறப்படலாமா?
புறப்படலாம் மருதாணி. அதோ பாரு, பட்டக்கா வராங்க.
அட ஆமா புள்ள, அவங்களும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த விவரங்க அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். உடனே போய் அவங்களுக்கும் இந்த தகவலை சொல்லுவோம்.
சரி புள்ள.
மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், வழிந்தோடும் நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். வேரை மூணு மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். வேரை மூணு மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, புல்டோசர் இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. முழு நீள மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை, தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை, தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்க வெட்டி வேர் தடுப்பு.
நிலம் உழுது உரம் போட்டு பாத்தி கட்டு, விதைக்கரணை தேர்ந்தெடுத்து நடவுமிட்டு. நிலம் உழுது உரம் போட்டு பாத்தி கட்டு, நாற்றங்காலில் விதைக்கரணை தேர்ந்தெடுத்து நடவுமிட்டு. நீர் பாய்ச்சி களை எடுத்து காலத்தோடு நாற்று விட்டால் சீராக வளரும் வெட்டி வேர்த்தடுப்பு பாடுபட்டால். களை எடுத்து காலத்தோடு நாற்று விட்டால் சீராக வளரும் வெட்டி வேர்த்தடுப்பு பாடுபட்டால். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அன்பார்ந்த விவசாயிகளே, நிலவளம் இன்றி பயிர் வளம் சிறக்காது. நிலத்திற்கு ஏற்பவே விளைச்சல் சிறக்கும். அத்தகைய மண் வளத்தை காக்க அங்கக வேளாண்மை செய்வது நல்லது. நெற்பயிரில் அசோலா மற்றும் நீலப்பச்சை பாசி தழைச்சத்தை அளித்து மண் வளத்தை காப்பதில் பெரும்பங்கு வகிக்கின்றன. அசோலா நீரில் வாழும் ஒரு வகை பெரணி வகை தாவரமாகும். இது மிகச்சிறிய இலைகளையும் வேர்களையும் கொண்டது. ஆனால் இவற்றிற்கு மற்ற தாவரங்களைப் போல் தண்டு பகுதி கிடையாது. இலைப்பகுதி நீர்ப்பரப்பின் மேல் மிதந்தும் வேர்ப்பகுதி நீரில் அமிழ்ந்தும் காணப்படும். இலையின் மேல் பகுதி நல்ல பச்சை நிறமாகவும் கீழ்ப்பகுதி வெளிரிய பச்சை நிறத்துடனும் இருக்கும். அசோலாவின் வேர் பழுப்பு நிறமாக நெற்பயிரின் வேரை போன்று சல்லி வேராக இருக்கும். இதன் இலைகள் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி வைத்தாற் போல மிக நெருக்கமாகவும் கிளைத்தும் காணப்படும். அசோலா என்று சொல்லும்போது அசோலா தாவரத்தையும் அதன் இலைக்குழியில் தங்கி வாழும் நீலப்பச்சை பாசி என்னும் நுண்ணுயிரியையும் அசோலாவின் இலையின் மேற்புறத்தில் உட்பகுதியில் அனபினா என்றழைக்கப்படும் நீலப்பச்சை பாசி வளர்ந்து காற்று மண்டலத்தில் உள்ள தழைச்சத்தை கிரகித்து அசோலாவிற்கு கொடுக்கிறது. அசோலா தன்னிடத்தில் உள்ள பச்சையத்தின் மூலம் ஒளிச்சேர்க்கை செய்து அந்த உணவுப் பொருளை நீலப்பச்சை பாசிக்கு கொடுக்கின்றது. இவ்வாறு அசோலாவும் நீலப்பச்சை பாசியும் ஒருங்கிணைந்த கூட்டு வாழ்க்கை வாழ்ந்து கிரகிக்கின்ற தழைச்சத்தை நெற்பயிருக்கு அளித்து பயிரின் வளர்ச்சியினை ஊக்குவிக்கின்றன. இந்த அசோலா நீர் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வளரும் தன்மை கொண்டது. எனினும் சேற்றுடன் கலந்த நெல் வயலில் நன்கு வளர்கின்றன. அசோலாவில் பல வகைகள் இருந்தபோதிலும் சில ரகங்கள் நமது தமிழ்நாட்டு தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றவையாக உள்ளன. பொதுவாக நம் நாட்டில் அசோலா மைக்ரோஃபிலா என்ற ரகம் அதிக வெப்பநிலையை தாங்கி நன்கு வளர்வதோடு அதிக அளவு தழைச்சத்தையும் கிரகிக்கக்கூடியதாக உள்ளது. அசோலாவின் இலைகளில் கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் வரை தழைச்சத்தும், இரண்டு சதவீதம் வரை மணிச்சத்தும், ஆறு சதவீதம் வரை சாம்பல் சத்தும், ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் வரை சுண்ணாம்பு சத்தும் உள்ளன.
நெல் வயலில் அசோலாவை இட்டு மிதிக்கும்போது இந்த சத்துக்கள் யாவும் நெற்பயிருக்கு சென்று சேருகின்றன. அசோலா பெரும்பாலும் மழைக்காலங்களிலும் வான மேகமூட்டத்துடன் இருக்கும் காலங்களிலும் நன்கு வளரும். தண்ணீர் வற்றி வறண்டுவிட்டால் அசோலா காய்ந்துவிடும். எனவே தொடர்ந்து தண்ணீர் நிலத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்வது அவசியம். மேகமூட்டமான காலங்களிலும் நெற்பயிரின் நிழலிலும் இவை நன்கு வளரும். காரத்தன்மையுள்ள மண்ணில் வளர்ச்சி சற்று பாதிக்கப்படும். அசோலாவை மூன்று வகைகளில் வளர்த்து நெற்பயிருக்கு இடலாம். அசோலாவை நாற்றங்காலில் வளர்க்கலாம், நெற்பயிரோடு சேர்த்து வளர்க்கலாம், நடவு வயலில் தலை உரமாக வளர்க்கலாம். முதலில் அசோலாவை நாற்றங்காலில் உற்பத்தி செய்வதற்கு முதலில் நிலத்தை தயார் செய்ய வேண்டும். இதற்கு நிலத்தை ஒரு சென்ட் அளவு கொண்ட பாத்திகளாக பிரிக்க வேண்டும். இந்த பாத்தியின் அகலம் இரண்டு மீட்டருக்கு மிகாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏனெனில் அசோலா வளர்ச்சி அடைந்த பிறகு பாத்திகளுக்கு வெளியிலிருந்தபடியே எடுக்க வேண்டும். உள்ளே இறங்கி எடுத்தால் அசோலா மிதிபடும். எனவே குறைந்த அகலம் கொண்ட பாத்திகள் அமைத்து வெளியிலிருந்தபடியே எடுப்பது நல்லது. பாத்தியின் நீளம் நிலத்தின் அமைப்பிற்கு தகுந்தாற்போல் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். பொதுவாக இருபது மீட்டர் நீளமும் இரண்டு மீட்டர் அகலமும் கொண்ட பாத்திகளாக நாற்றங்கால் இருப்பது சிறந்தது. பின்பு இத்தகைய பாத்திகளுக்கு இடையில் நீர் பாய்ச்சுவதற்கு ஏதுவாக வாய்க்கால்கள் அமைக்க வேண்டும். பாத்திகளில் எப்பொழுதும் மூன்று முதல் ஐந்து அங்குலம் நீர் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். முதலில் பத்து கிலோ சாணத்தை இருபது லிட்டர் தண்ணீரில் கரைத்து ஒரு சென்ட் பாத்தியில் பரவலாக தெளிக்க வேண்டும். மண்ணில் மணிச்சத்து குறைவாக இருந்தால் நூறு கிராம் சூப்பர் பாஸ்பேட்டை மூன்றாக பிரித்து நான்கு நாள் இடைவெளியில் ஒவ்வொரு பாத்திக்கும் இட்டு பின்பு எட்டு கிலோ அசோலாவை இந்த பாத்தியில் பரவலாக இட்டு அப்படியே வளரவிட வேண்டும். சுமார் இருபது நாட்கள் கழித்து நூறு முதல் நூற்று இருபது கிலோ எடையுள்ள அசோலாவை ஒரு சென்ட் பாத்தியிலிருந்து பெறலாம். ஒரு ஏக்கருக்கு இடுவதற்கு தேவையான அசோலாவை நெற்பயிர் நட்ட ஒரு வாரத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தில் நூறு கிலோ இட வேண்டும். இருபது முதல் இருபத்தைந்து நாட்களில் பத்து டன் வரை அசோலா பெருக்கமடையும். அப்பொழுது தண்ணீரை வடிகட்டி களை எடுக்கும் ஆட்களை கொண்டு அசோலாவை வயலில் மிதித்து விடுவதால் அவை மக்கி தலை உரமாக நெற்பயிருக்கு கிடைக்கின்றது. முதல் களையெடுப்பின் போது மிதிபடாது மிதந்து நிற்கும் அசோலா மீண்டும் வளர்ந்து வயல் முழுவதும் பரவிவிடும். இதனை இரண்டாவது களையெடுப்பின் போது மிதிக்கும் போது மண்ணில் மக்கி தலை உரமாகிறது. ஒரு சென்ட் பாத்தியில் அசோலாவை உற்பத்தி செய்ய சுமார் நூறு முதல் நூற்று இருபது ரூபாய் செலவாகும். ஆனால் ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மதிப்புள்ள அசோலாவை அறுவடை செய்ய முடியும். அடுத்து தனியாக நாற்றங்கால் அமைக்க நிலமில்லாத நிலையிலும் நாற்றுக்கள் நடவுக்கு தயாராகிவிட்ட நிலையிலும் நடவு வயலில் நாற்று நட்டுவிட்ட நிலையிலும் அசோலாவை நாற்றங்காலில் வளர்த்து வயல்வெளியில் இடுவது இயலாது.
அத்தகைய நிலையில் நெல் வயலில் நடவு செய்த ஒரு வாரத்திற்கு பிறகு நேரடியாக அசோலாவை ஏக்கருக்கு நூறு கிலோ என்ற அளவில் இடலாம். இருபது முதல் இருபத்தைந்து நாட்களில் இது நன்கு வளர்ந்து வயல் முழுவதும் பரவிவிடும். இந்த அசோலாவை முதல் மற்றும் இரண்டாம் களையெடுப்பின் போது மிதித்து விட வேண்டும். அசோலாவை தழை உரமாகவும் இடலாம். பசுந்தாள் உரங்களை நெல் வயலிலேயே வளர்த்து உழவு செய்து விடுவது போல் அசோலாவை நடவு செய்ய வேண்டிய வயலில் இட்டு வளர்த்து நடவு செய்வதற்கு ஒரு வாரம் முன்பு அசோலாவை மடக்கி உழுது மக்கச் செய்து பிறகு நாற்று நடுவது சிறந்தது. அசோலாவின் வேர்கள் முதிர்ச்சி அடைந்தவுடன் அவை செடியினின்று விடுபட்டு சேற்றுடன் கலந்து மக்கி அதிலிருக்கும் தழைச்சத்து நெற்பயிருக்கு கிடைக்கின்றது. அசோலாவை இடுவதனால் நெற்பயிருக்கு பல நன்மைகள் உண்டாகின்றன. அசோலா குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஓர் உயிர் உரமாகும். குறைந்த செலவில் அதிக பலன் அளிக்கின்றது. அதாவது தழைச்சத்தின் தேவையில் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை ஈடுகட்டுகின்றது. வேகமாக வளரும் தன்மை கொண்டுள்ளதால் குறைவான அளவு வயலில் இட்டால் போதுமானது. நீரின் மேற்பரப்பு முழுவதும் படர்ந்து வளர்வதால் களைகள் வளர்வது பெருமளவில் கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் நீர் அதிக அளவு ஆவியாகாமல் தடுக்கப்பட்டு நீர் இழப்பு குறைகிறது. அசோலா இடுவதால் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை கூடுதல் விளைச்சல் கிடைக்கக்கூடும் என்று ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன. விவசாயத்தோடு மீன் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு மற்றும் கால்நடை வளர்ப்பு ஆகியவற்றை உப தொழில்களாக செய்து வருபவர்கள் அசோலாவை அவற்றிற்கு ஐந்து சதவீதம் என்ற அளவில் தீவனமாக பயன்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது.
உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.